வணக்கம் நண்பர்களே. திரைப்பட பாடலாசிரியர் மருதகாசி. இவரோட பாடல்கள் காலத்தால் அழியாத பாடல்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா மந்திரி குமாரியில் வாராய் நீ வாராய் சாங் எழுதியிருப்பார். அதே போல் உலவும் தென்றல் காற்றினிலே, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இவருடைய அனைத்து பாடல்களும் அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இவர் எழுதின எல்லா திரைப்பட பாடல்களுமே வெற்றி பெற்றது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சம்பூர்ண ராமாயணம் படத்தில் எல்லா பாட்டுமே இவர் தான் எழுதியிருப்பார். அப்போ எல்லாம் நிறைய பாடல்கள் இடம்பெற்றிருந்துச்சு திரைப்படங்களில். பாடலுக்காகவே மக்கள் படம் பார்க்க போவாங்க. சமரசம் உலாவும் இடமே அப்படிங்கிற பாட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கு வரைக்குமே நம்ம இளைஞர்கள் மத்தியில் கூட ரொம்பவே பிரபலமாக இருக்குது.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. இந்த பாடல் எவ்வளோ உண்மையான வரிகள் பாருங்கள்.
மருதகாசி அவர்கள் அரியலூர் மாவட்டம் மேலக்குடிக்காடு கிராமத்தில் பிறந்தவர். தந்தை பெயர் ஐயம்பெருமாள் உடையார், தாயார் மிளகாய் அம்மாள். நாடக பாடல்கள் பள்ளி பருவத்திலிருந்தே எழுதிட்டு இருந்த இவர் திரைப்பட பாடல்கள் எழுதி ரொம்பவே பிரபலமாக அறியப்பட்டவர். இவருடைய பிறப்பு பிப்ரவரி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மேலக்குடிக்காடு, திருச்சிராப்பள்ளி. இவருடைய இறப்பு இருபத்தி ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது வயதில் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர். அவருடைய பாடல்கள் இன்னைக்கு வரைக்குமே நம்ம மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு.
அவர் மறைந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஆனாலுமே அவருடைய பாடல்கள் நம் மனம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு. மருதகாசி அவர்களுக்கு திரைக்கவி திலகம் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்குது. அவர் அமரகவி அப்படிங்கிற திரைப்படத்தில் பாடல்கள் எழுதியிருக்காரு. அத்தனையுமே அருமையான பாடல்கள். உண்மையாலுமே அந்த அமரகவி அப்படிங்கிற பேரும் அவருக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும்.
இன்றைக்குமே தொலைக்காட்சிகளில், ரேடியோவில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவருடைய பாடல்கள் ஒளிபரப்பாத நாளே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சின்ன வயசு பசங்க கூட இவரோட பாடலை நினைவில் வச்சு பாடுற அளவுக்கு அருமையான ஒரு திரைப்பட பாடலாசிரியர் மருதகாசி ஐயா அவர்களை நாம் என்றைக்குமே மறக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பாடல்களை கொடுத்துட்டு போயிருக்காரு.
நாங்கள் எயிட்டி கிட்ஸ். எங்கள் வீட்டில் பெரியவங்க பழைய பாடல்களை போட்டு போட்டு கேட்கும் பொழுது எங்கள் மனசுலேயும் ரொம்ப ஆழமாகவே அது பதிஞ்சிருச்சு. இசை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம். அதில் முக்கியமான பங்கு திரைப்பட பாடல் ஆசிரியர்களுக்கு உண்டு. ரொம்ப எளிமையான வார்த்தைகளாக, நடைமுறையில் இருக்கிற வார்த்தைகளாக பயன்படுத்தி நமக்கு பிடிச்ச மாதிரியான பாடல்களை கொடுக்கறதில்ல மருதகாசி ஐயா ரொம்பவே கை தேர்ந்தவர் அப்படின்னு நாம் சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற ஒரு சில பாடல்கள் மனசில் பதிஞ்சு போகுது. அன்னைக்கு இருக்கிற எல்லா பாடல்களுமே மனசை விட்டு நீங்காமல் இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் இசை, பாடல் வரிகள்.
இவர் நாடகங்களுக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. திரைப்பட பாடல்கள் பார்த்திங்கனாக்கா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு எழுதியிருக்காரு. நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே சிகரம் வச்ச மாதிரி மக்கள் மனசில் இவருக்குன்னு ஒரு இடம் இன்றைக்குமே இருக்குது. மருதகாசி ஐயா அவர்களுடைய பசுமையான பாடல்கள் என்றுமே நம்முடைய மனதிலும் நினைவிலும் நீங்கா நினைவுகளாய். நன்றி நண்பர்களே.